உங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஒன்று சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, நிறைய பேர் வீடியோ போடலாம் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, எல்லாரும் ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடாமல் இருப்பீங்க. இவங்களை யாருன்னு தெரியுதா? உங்களுக்கு எல்லாம் சர்ப்ரைஸ். இவங்க வந்து உங்களுக்கு யூடியூப்லேயும் சரி இன்ஸ்டாலேயும் சரி இன்னைக்கு கலக்கிட்டு இருக்காங்க. இவங்க எப்படி வீடியோ போட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே பேசுவாங்க, நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா அவங்க எத்தனை பிரச்சனை இருந்தது, அத்தனை பிரச்சனையும் தாண்டி இன்னைக்கு வீடியோ போடுறாங்க. அவங்க பிஸ்னஸை ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுக்குள்ள நிறைய திறமை மறைஞ்சிருக்குங்க. ஆனால் நம்ம எங்கேயாவது வெளிக்கொண்டு வர மாட்டோம். ஏன்னா அடுத்தவன் என்ன சர்ச் பண்ணுவான் அப்படின்னு யோசிக்கிறதே நம்ம நிறைய பேர்த்துக்கு பொழப்பா போயிடுச்சு. நம்மளை பற்றி நமக்கு தெரியாதாங்க அடுத்தவனுக்கு தெரிஞ்சிட போகுது. அடுத்தவங்களை பற்றி யோசிச்சுட்டு இருந்தோம்னா நம்ம லைஃப்பில் அடுத்த ஸ்டெப் கண்டிப்பாக எடுத்து வைக்கவே முடியாதுங்க. அதுக்கு நல்ல ஒரு உதாரணம் தான் நித்யா. நித்யாவுக்கு அவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருந்தது இங்கே வரும்போது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் ஜொலிக்கிறாங்க. அவங்க அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டே இருக்கிறாங்க. அது வந்து எப்படி அப்படிங்கிறத நீங்களே இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அவங்களே பேசுவாங்க, கேளுங்க.
ஹாய். இப்போது ஸ்டார்டிங்கில் நானும் 20 இயர்ஸாக ஸ்டிச் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் நான் வந்து வீடியோ போட்டதில்லை. நான் ஏதோ ஒரு ஃபேமிலி இஷ்யூவில் அக்கா கடைக்கு வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சு அவங்க கடையில் தான் வந்து ஒரு 3 மந்த்ஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்னு சொல்கிறதுனால எனக்கு ஒன்றும் பெரிய இஷ்யூ எல்லாம் கிடையாது. ஏன் சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து என்கிட்ட கால் பண்ணி என்ன கேட்குறீங்கன்னா, சிஸ்டர் ஒரு கடை வைக்கணும், கடை வைக்கலான்னு இருக்கேன், நான் கடை வச்சு பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன், பண்ணலாமா வேணாமான்னு கேட்குற அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேன்னு எல்லோரும் நினச்சி எனக்கு கால் பண்ணி கூட கேட்குறீங்க. ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, நான் 20 இயர்ஸாக ஒரு இடத்துல தைச்சிருந்து நான் இன்றைக்கி அதுலேருந்து வெளியே வந்து நான் ஒரு 3 மந்த்ஸ் அக்காவை பார்க்குற ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சி நான் வீடியோ போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அக்கா தான் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, நல்லா தைக்கிறீங்க, நிறைய விஷயம் இருக்குது, இது வந்து மக்கள்கிட்ட கொண்டு போங்க, நீங்கள் சொல்கிற தைக்கிறதா இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் நித்யா நல்லா இருக்குது. நான் அப்போ ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணேன். ஒரு வீடியோ போடுறதுக்கே ரொம்ப சங்கட்டமாக இருக்கும் எனக்கு. அக்கா இல்லைக்கா நான் போடல அப்படின்வான். அக்கா தான் ஃபஸ்ட்டு வீடியோ எனக்கு எடுத்தே கொடுத்தாங்க. அவங்க தான் இப்படி போடணும் இப்படி போடணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நானாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டேன். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த பிரச்சனைகளெல்லாம் சந்திக்கிற மாதிரி நிறைய வரும். நீங்கள் டைலரிங் எத்தனை வருஷமாக செஞ்சாலுமே இந்த மாதிரி ஃபேமிலி பேஸ் பண்ணி தான் நம்ம எல்லாமே இது ஒர்க் பண்ணுறோம். ஸோ ஃபேமிலி சுச்சுவேஷனும் இருக்கும், எல்லாத்தையும் தாண்டி நம்ம தைக்கணும், நம்ம ஒர்க் பண்ணணும், நம்ம கடை வைக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்மளை தயார்படுத்திக்கணும். ஸோ
உங்களோட ஃபேஷன் என்னன்னு உங்களுக்கு இருக்கா? அதை நீங்கள் எந்த அளவுக்கு லவ் பண்ணுறீங்க?
ம்
நீங்கள் ஒன்றை தேடிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா பிரபஞ்சம் வந்து அது உங்களுக்கு கொடுக்கறக்காக காத்துக்கிட்டு இருக்கும்.
ஆமாம். ம்
அப்போ நீங்கள் அதை தேடுறீங்க.
ம் ம்
அந்த தேடல் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். அதனால உங்களுக்கு பிடிச்சதை செய்ய ஆரம்பிங்க.
ம்
நான் வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு மறுபடியும் மறுபடியும் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு இருக்கிற திறமை நமக்கு மட்டுமே தெரிஞ்சா பத்தாது, அடுத்தவங்களுக்கும் தெரியணும்.
ம்
இன்னைக்கு நித்யானா தெரியுது, மேகலான்னா தெரியுது அப்படின்னா எப்படி?
இந்த சோசியல் மீடியால தான். இதுல நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குதுங்க. நம்ம நல்லதை எடுத்துக்கோ. நமக்கு வயசு ஆச்சு இல்ல, இனி நல்லது எது கெட்டது எதுன்னு நமக்கு தெரியாதா? நம்ம எடுத்துக்குவோம்ல, எது நல்லதுன்னு பார்த்து எடுத்துக்க நமக்கு தெரியுமில்ல. அப்ப நம்மளோட திறமைய நம்ம எப்படி கொண்டு வரங்கிறதுக்கான ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். அதை அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. நீங்க எப்ப யூஸ் பண்ண போறீங்கன்னு தான் தெரியல. சரி, நீ பேசு நித்யா.
அக்கா சொல்கிற மாதிரி எல்லாருக்கும் ஒரு திறமை இருக்குது. ஸோ அதை வெளிப்படுத்துறதுக்கு இப்போ சோஷியல் மீடியா யார்கிட்டயும் செல் இல்லாமல் இல்லை, யாரும் இன்ஸ்டா யூஸ் பண்ணாமல் இல்லை, யாரும் யூடியூப் யூஸ் பண்ணாமல் இல்லை. ஸோ அதனால் நீங்கள் டெய்லி தைக்கிறத ஒரு வீடியோவாக எடுத்து நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாளடைவில் அது மூலிமா உங்களுக்கு வருமானமும் கிடைக்கும், பேர் கிடைக்கும், ஒர்க்கு கிடைக்கும். இப்போ எனக்கு வந்து ஆன்லைன் ஆர்டர்ஸ் எல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து என்னை வந்து எங்கள் தெருக்குள்ளே தான் தெரியும், எங்கள் ஊருக்குள்ளே தான் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து, மெட்ராஸ்லேருந்து, மலேசியாலேருந்து லண்டன் வரைக்கும் தெரியுது. எனக்கு அதே ஒரு பெருமையாக இருக்குது, லண்டன் வரைக்கும் தெரியுதுங்கள.
மதுரையில கேட்டாங்க. ஏன் நித்யா? ஆமாங்க, நிஜமாலுமே கேக்குறாங்க.
அந்த மாதிரி அக்கா சொல்கிறது உண்மையாக மதுரையில் கேட்டாங்க, அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. ஸோ நிறைய பேர் கேட்குறாங்க. இது இன்றைக்கி வேணால் கொஞ்சம் கம்மி லெவலில் இருக்குமா?
எங்க போனாலும் செல்ஃபி வேற எடுக்கிறாங்க. எங்க மூஞ்சியெல்லாம் வீட்டுல வந்து போட்டோவே எடுத்து தர மாட்டாங்க. பேசாம போவோம்பாங்க, நீங்க எல்லாம் பிரேமுக்குள்ள வருவியான்னு கேட்பாங்க. ஆனா இன்னைக்கு எங்களை பார்த்து எத்தனை பேர் நீங்க செல்ஃபி எடுக்கிறீங்க சொல்லுங்க பாக்கலாம்.
ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் திறமையை அது எந்த ஒரு சின்ன நாட்டே வைக்கிறதா இருந்தாலும் அதை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் உங்கள் ஒர்க்கை வந்து வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் ஓன் மெத்தட்லேயே நீங்கள் பண்ணுங்கள். இப்படி தான் பண்ணணும், நம்மக்கிட்ட காஸ்ட்லி செல் இருந்தால் தான் பண்ணணும், நம்மளுக்கு வந்து கேமரா எடிட்டர் இருந்தால் தான் பண்ணணும், அந்த மாதிரிலாம் கிடையாது. என்னோடய வீடியோவை
ஒரு கரண்டி மாவு தான், அதை வந்து நாம எப்படி தோசை ஆக்குறோம், இட்லி ஆக்குறோம், இல்ல வெரைட்டியா பண்றோங்கிறதுலதான் இருக்குது.
என்னோட இப்போ என்னோடய வீடியோவை நானே தான் எடிட் பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் எடிட் பண்ணுவேன், எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் போஸ்ட் பண்ணுவேன். நான் யார்கிட்டையும் கேட்டு போஸ்ட் பண்ண மாட்டேன். எனக்கு பிடிச்சிருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்க்குவேன், எனக்கு ஓகேவா இருக்கான்னு பார்க்குவேன், பார்த்துட்டு நான் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். கண்டிப்பாக அக்கா சொல்கிற மாதிரி வீடியோ போஸ்ட் பண்ணுங்கள். அது மூலிமா 4 கஸ்டமர்ஸ் வருவாங்க. தைங்க, டைலரிங்கை விட்டுறாதீங்க. நிறைய பேர் பாதியில் விட்டுறீங்க. தயவு செஞ்சு டைலரிங்கன்றது இன்றைக்கி MBA படிச்சுட்டு கூட வீட்டில் இருந்து நம்ம ஒரு தொழிலை கற்றுக்கணும் செய்யணும்னு நினைக்கிற ஒரே தொழில் வந்து இதுதான். இதை வந்து விட்டுறாதீங்க, கண்டிப்பாக பண்ணுங்கள். இது என்றைக்கு இருந்தாலும் அழியாத ஒரு தொழில். நம்ம வந்து நம்மளுக்கு 60 வயசு 70 வயசு ஆகும்போது கூட
என்னைக்கு மனுஷங்க வந்து ட்ரெஸ் இல்லாம இருக்க போறதில்ல. ஒரு மனுஷன் பிறந்ததுல இருந்து சாக வரையில ட்ரெஸ் போட்டுட்டு தான் இருக்காங்க.
கண்டிப்பாக
ட்ரெஸ்ஸுக்கான டிமாண்ட் உலக அழிய வரையில இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்ப நம்ம எவ்வளோ பெரிய வேலையை செய்யறோம், அந்த வேலையை நம்ம புடிச்சு செய்யறோம், லவ் பண்ணி செய்யறோம்.
நம்மளுக்கு ஒரு
அதே மாதிரி வீடியோ போடுறதையும் கொஞ்சம் லவ் பண்ணி பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதனால் வீடியோ விட்டுறாதீங்க. அதே மாதிரி தைக்கிறது கற்றுக்கிறது விட்டுறாதீங்க. இப்போ வரைக்குமே நான் கற்றுட்டு தான் இருக்கேன். நான் பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் டெய்லருன்னு சொல்லிக்க மாட்டேன். இன்றைக்கி கூட ஒரு விஷயம் புதுசாக இருக்குன்னா அதை கற்றுக்கணும்னு நினைப்பேன். ஸோ அந்த மாதிரி கற்றுக்கோங்க, 4 பேருக்கு கற்றுக் கொடுங்க. உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க.
லேர்னிங் ரொம்ப முக்கியம்.
லேர்னிங் ரொம்ப முக்கியம்.
டே பை டே learn பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
Day by day learning பண்ணிகிட்டே தான் இருக்கணும். இன்னொன்று இந்த தொழிலோட சிறப்பு என்னென்னா, எங்கள் அப்பாவுக்கு இன்றைக்கி 65 வயசு ஆகுது. 65 வயசுலேயும் நிழலில் உட்காந்து ஒரே இடத்துல இன்றைக்கி கூட ஒரு ரூ. 1000 ரூ. 2000 யார்கிட்டயும் கை நீட்டாமல் அவர் வருமானம் சம்பாதிக்கிறாருன்னா இந்த ஒரு தொழிலில் தான். நம்ம காலில் சக்தி இருக்கிற வரைக்கும் நம்ம யார்கிட்டயும் குனியணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அதனால் நம்ம கை கால் நம்மளுக்கு தேவை கட்டிங் வெட்டுறது கையும் மிஷின் ஓட்டுறதுக்கு காலும்.
பெடல் பண்றதுக்கு காலும்.
ஸோ இது மட்டும் பாதுகாப்பாக நீங்கள் கரெக்டாக உடம்ப மெயின்டைன் பண்ணிட்டு நான் நல்லா நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து லைஃப் லாங் வந்து ஒரு யார்கிட்டயும் கை நீட்ட வேண்டிய சூழ்நிலை வராது. ஸோ அந்த மாதிரி கற்றுக்கோங்க, வீடியோ போடுங்க.
அது மட்டும் இல்லைங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நித்யா எனக்கு கிடைச்சிருக்காங்கல்ல, இந்த மாதிரி எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கிடைச்சிருக்காங்க. நீங்களும் எல்லாம் இருக்கீங்க, எங்கேயோ இருக்கீங்க, என்னை பார்க்குறீங்க. வீடியோவில் பார்க்குற ஒருத்தருங்களுக்கு இத்தனை சப்போர்ட் பண்ண முடியுமா? ஏன்னா உங்கள் வீட்டு பிள்ளைகளா எங்களை நினைக்கிறீங்க. உங்களுக்கு தேவையானதை நாங்கள் கொடுக்குறோம். அதனால் உங்கள் வீட்டில் ஒருத்தராக தான் எங்களை நீங்கள் எல்லாருமே பார்க்குறீங்க. எந்த இடத்துக்கு போனாலும் நீங்கள் சொல்கிற அந்த அக்கா அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட வரீங்க பார்த்தீங்களா, அதில் அவ்வளோ ஒரு லவ் இருக்குது. அது அவ்வளோ ஒரு, அது என்ன சொல்கிறது, அந்த மாதிரி நாங்கள் அதை ஃபீல் பண்ணவங்களுக்கு தாங்க தெரியும். உங்களோட அன்பு எங்களுக்கு அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. அடுத்தடுத்தது நான் உங்களுக்கு என்ன கொடுக்கணும், உங்களுக்கு என்ன தேவைன்னு எங்களை தேட வைக்குது. முகம் தெரியாத நீங்கள் எங்களை வீடியோவில் மட்டும்தான் பார்த்துருக்கீங்க, உங்களை நாங்கள் பார்த்தது கூட இல்லை. ஆனால் நீங்கள் எல்லாருமே எங்கள் மேலே அவ்வளோ ஒரு பிரியம் வச்சுருக்கீங்க. அது எல்லாமே இந்த சோஷியல் மீடியாவில் தான் எங்களுக்கு கிடச்சிது. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு நாங்கள் என்ன பண்ண போகிறோம், இன்னும் முடிஞ்ச அளவு எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்க போகிறோம். அதுக்கு உங்களோட சப்போர்ட் என்றைக்குமே வேணும். நீங்களும் எங்களை மாதிரி வீடியோ போடணும். இன்றைக்கி ஒரு ஈவெண்ட்டுக்கு நான் போய் பேசுகிறேன் அப்படின்னா எனக்கு இருக்கிற திறமை தெரிய வச்சது இந்த சோஷியல் மீடியா தான். அப்போ அதை நம்ம எப்படி நல்லதாக யூஸ் பண்ணுறோங்கிறதுல தான் இருக்குது. நிறையா பேர்த்துக்கிட்ட திறமை இருக்கும், அதை வெளியில் எப்படி கொண்டு வர்றதுன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காதீங்க. யாருன்னே தெரியாது நித்யா எங்கேயோ வந்து கிருஷ்ணகிரி, அது எங்கே காவேரிப்பட்டினம் எங்கே இருக்குதுன்னு கூட தெரியாது. இன்னைக்கு திருப்பூரில் இருக்கிற என்ன அவங்க அப்பாவை பார்க்க வந்தப்போ என்னையும் பார்க்கணுன்னு வர்றாங்கன்னா அப்படின்னா அவ்வளோ பிரியம் இருக்குது. இன்னைக்கு ஃபோன் பண்ணி எனக்கு ஒரு டவுட்டுன்னு கேட்குறப்பவும் நித்யா எனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. எனக்கு என்னன்னாலும் பண்ணி கொடுப்பாங்க. இன்னைக்கு கூட வந்துட்டு நான் ட்ரெஸ்ஸை கொடுங்க, நான் போகிறக்குள்ள உங்களுக்கு தச்சு கொடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னு. ஏன்னா டெய்லர் பொழப்பு தான் தெரியும்ல நமக்கு, நம்ம ட்ரெஸ்ஸே தைச்சிக்க மாட்டோம். இன்னைக்கு நித்யா 2 நாளைக்கு ஃப்ரீயாக இருப்பாங்களா, 2 நாள் அவங்க ட்ரெஸ் தைச்சிட்டாங்க, இன்னும் 2 நாள் நான் ஃப்ரீயாக இருப்பாக்கா உங்கள் ட்ரெஸ்ஸை தைச்சிட்றேங்கிறாங்க. இதுதாங்க ஒரு ஃப்ரெண்டு, நல்ல ஃப்ரெண்டு நிறைய பேர் கிடைப்பாங்க. உங்களெல்லாம் பார்க்காமயே எங்களுக்கு நிறைய பேர் கிடச்சிருக்கீங்க. அதனால் நீங்களும் வீடியோ போடுங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்ன ஒரு விஷயம் வேணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அது வந்து உங்களை தேடிட்டு தான் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே கிடைக்கும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம். Thank you friends.